அப்பனே ஆண்டவா, எனக்கு மட்டும் ஏன்பா இப்படி ஒரு கஷ்டம்? என் புருஷன் ஏன் என் பிள்ளைய ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாருன்னு தெரியல. மனசெல்லாம் ரொம்ப வேதனையா இருக்குப்பா. பையன் என் மருமக முக்கியம்னு போயிட்டான். எப்படியோ போன பையன் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் எனக்கு. வீட்டை வேற எதிர்த்துட்டு போயிருக்கான். இந்த மனுஷன் வேற சாபமா விட்டு அந்த பையனை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கான். அவனோட வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு நான் போகாத கோவில் இல்லை, என் பிள்ளைங்க ரெண்டும் நல்லா இருக்கணும்னு நான் எத்தனை தவம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் இப்படி ஒரு கல்யாணம் அவனுக்கு நடக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. எல்லாரும் சபையில் கூடி நின்று அவனை வாழ்த்தி எல்லாரும் அர்ச்சனை போட்டு அப்படி பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் திடுதிப்புன்னு இப்படி ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. ஆனால் அவன் வாழ்க்கை எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக அமையணும். கூடிய சீக்கிரத்தில் என் பையனும் என் புருஷனும் ரெண்டு பேரும் பேசி ஒன்று சேர்ந்து பழையபடி சந்தோஷமா இருக்கணும். என் குடும்பத்துக்கு நீதான்ப்பா உறுதுணையா இருக்கணும். உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை. என் மனசுல இருக்க கஷ்டத்தை கூட வெளியே போய் சொல்ல முடியல. பெத்தவளா நான் என் பையனுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இல்லை கட்டுனவளா என் புருஷன் கூட நான் துணைக்கு நிற்கிறதானே எனக்கு ஒண்ணுமே புரியல.
இங்க பாருங்க, இப்ப அதனால என்னங்க, அவன் பண்ணிட்டு போயிட்டான். எனக்கு பையனே இல்லைன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரியுதா புரியலையா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைதான். என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் வைக்கிறேன்னா உங்களை கூப்பிடுறேன், வாங்க விருந்து சாப்பிட்டு போங்க. அதை விட்டுட்டு சும்மா அவனை பத்தி பேசாதீங்க, சரிங்களா? எனக்கு அப்படி யாருமே இல்ல. இங்க பாருங்க, இன்னைக்குன்னு இல்ல, என்னைக்குமே இது ஒட்டாது. அவ்வளவுதான், முடிஞ்சது முடிஞ்சதுதான். ஒருத்தர் ஒதுக்குனேன்னா வாழ்நாள் முழுக்க ஒதுக்குனதுதான். சரி சரி, எனக்கு இப்ப வேலை இருக்குங்க, வைக்கிறேன். மனுஷன் போய் வெளியே தலை காட்டதான் முடியல, வீட்டுக்குள்ளேயாவது இருக்கலான்னு பார்த்தா போன் பண்ணி சாவடிக்கிறானுங்க. என்னப்பா உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமே, எங்ககிட்ட சொல்லல வைக்கலன்னு. நடந்தது என்ன எனக்கிட்டே சொல்லியா நடந்துச்சு? வயித்தெரிச்சலா கிடக்குது. சரி, எப்படிதான் ஒரு சின்ன விஷயம் இப்படி ஊருக்கே தெரியுதுன்னு தெரிய மாட்டேங்குதப்பா. இதுவே ஒரு வேலை பழப்பா இருப்பாங்க போல இருக்கு. காலையில இருந்து ஐம்பது வாட்டி போன் வந்துருச்சு. எல்லாருக்கும் என்னால பதில் சொல்லி மாளல. காலேஜுக்கெல்லாம் போனா அவ்வளவுதான், எல்லாரும் என்னை கேவலமா தான் பேச போறாங்க.
ஏங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டான்.
கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டான்னு. அவன் என்ன சின்ன குழந்தைய தெரியாம பண்றதுக்கு? ஆஹ் இப்ப எதுக்கு நான் அதை பத்தி பேசணும்? இல்லவே இல்ல, எனக்கு பையனே இல்ல, எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைதான், அவ்வளவுதான். இந்த அடுத்து ஒருத்தன் போன் பண்ணிட்டான். லவுட் ஸ்பீக்கர் போடுறேன், நீயே கேளு.
ஹலோ, என்னண்ணே நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமல, ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா? என்ன நாங்களாம் வந்து சாப்பிட்டு காலி பண்ணி போடுவோன்னு காதுங்காது வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சு புட்டீங்களா?
கட் பண்றேன். கேட்டியா? காலையில இருந்து என்னால பதில் சொல்லி மாளல. அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான் உன் பையன்.
என்னங்க நடந்து முடிஞ்சிருச்சு, இனி முடிஞ்சதை பத்தி பேசி என்ன ஆக போகுது?
என்னது முடிஞ்சதை பத்தி இப்ப ஏன் பேசுறேனா? இங்கேரு முடியலடி, இதுதான் ஆரம்பம். இனி நீயும் வெளியே போய் தலை காட்ட முடியாது, நானும் போய் வெளியே தலை காட்ட முடியாது. இனி எவனாவது ஒருத்தன் நம்ம வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கணும்னா கூட நூறு தடவை யோசிச்சுதான் பொண்ணு எடுப்பான். நீ நம்ம பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகுமான்னு தெரியல. இதா பாரு, இது ஐம்பத்தி ரெண்டாவது போனு. ஐயோ ஆண்ட, என்ன வாத்தி பிள்ளைக்கு போ கல்யாணம் ஆயிருக்குது, ஒரு வார்த்தை கூட சொல்லல. கல்யாணம் எல்லாம் ஆகலங்க, அவன் செத்துட்டான். எப்பா என்னப்பா சொல்ற? ஆமாங்க, நேத்தே செத்துட்டான், அடக்கம் பண்ணியாச்சு. இனி எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ளதான். சரிங்களா, வச்சிட்டுங்களா? ம். ஹலோ, நான் வாத்தியார் பேசுறேங்க. வண்டிக்கு சொல்லியிருந்தேன். ஆ ஆமாங்க, ஆமா, கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? ம் சரிங்க. ஆ சரிங்க, ஆ வச்சிடுறேன். என்ன என்ன அழுதுகிட்டே இருக்க? அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சுது. வண்டிக்கு சொல்லியிருக்கேன்னு கொஞ்ச நேரத்துல வண்டி வரும். பிள்ளைய கிளப்பு, மூணு பேரும் வெளியே போறோம்.
எங்கங்க
எதுக்கா? நேத்தே சொன்னேன்ல உன் பையனுக்கு காரியம் பண்ணணும்னு, அதுக்குதான்.
என்னங்க பேசுறீங்க? ஏதோ கோவத்துல பேசுறீங்கன்னு பார்த்தா.
என்னை பார்த்தா கேன பையன் மாதிரி இருக்கா? கிளம்பு முதல்ல.
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா.
என்னங்க
என்ன சரோசா, நேற்று தம்பி அப்படியே கீழே விரிச்சு விட்டோன்னே படுத்துக்கிட்டாருல்ல, போயிட்டு நான் இன்னைக்கு ஒரு மரக்கட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்துடவா?
கட்டில்னா எம்புட்டு வரும்?
பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வரும்.
ஆத்தி அம்புட்டு எங்க இருக்குது பணம்? பேசாட்டுக்கு இரும்பு கட்டில் வாங்கிடுவோமா?
ஏண்டி, அவங்க வீட்டுல எல்லாம் நல்லா வசதியா வாழ்ந்த பையன் எப்படி இரும்பு கட்டில போடுறது?
ஏங்க மெத்த நல்லா விலை வசதியாக வாங்கி போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை இல்லைங்க. நம்ம சூழ்நிலையும் உங்களுக்கே தெரியும்ல. கடனை வாங்கி அப்புறம் அதுக்கு கடனை அடைக்கிறதுக்கு நம்ம எங்கிட்டு போகிறது?
நான் நினைச்சப்ப கையில ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருக்குது, சரி அதை கொடுத்துப்புட்டு டியூவு கீவுன்னு மாதிரி போட்டுப்புட்டு மாசம் மாசம் தவணையில கட்டிடலான்னு பார்த்தேன்.
ஏங்க உங்களுக்கு புரியுதா புரியலையா? இவங்க வேற இங்கே வந்து இருக்காங்க, ரூமும் வேற அந்த அளவுக்கு வசதி இல்லை. குறுக்கால இந்த மாதிரி ரூம் மாதிரி தடுக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் நான் அதை நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் போய் காசை இதில் போட்டீங்கன்னா அப்புறம் அதை பண்ண முடியாமல் போயிரும்ல.
அட ஆமால, அது வேற ஒன்று இருக்குல்ல.
கீத்தோ இல்லை இந்த மாதிரி மண் வச்சு கட்டுறதோ ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணணுங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரூம் மாதிரி கட்டி கொடுத்தா தானே அவங்க இருப்பாங்க. எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கிறோம், ஒரே இடத்துல புழங்கிட்டு இருக்க முடியுமா?
பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருக்க வரைக்கும் வீடு வசதின்றது பெருசா தெரியல. இப்போ கல்யாணம்னு ஆனதுக்கு அப்புறம் தான் வீடு வசதி பத்தலனே தெரியுதுல்ல.
இவ தான் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளே, அன்னைக்கே பண்ணியிருந்தா தான் இந்த பிரச்சனை இல்லையே, ஏதாவது ஒன்று பண்ணியிருந்துருக்கலாமே.
சரி வீடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுறேன். இப்போதைக்கு உங்களுக்கு கட்டில் வேற என்ன வேணும்?
மாப்பிள்ளைக்கு துணி எதுவுமே இல்லைங்க. அதான் அவர் வெறும் இதோட தான் வந்திருக்காரு. அவருக்கு ஏதாவது ஒரு நாலஞ்சு சட்டை துணி எதுவும் எடுத்துட்டு வாங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் எடுத்துட்டு வந்து கொடுத்து பத்தாம போச்சு, அவருக்கு பிடிக்காம போச்சுன்னா என்ன பண்றது? புள்ளையும் மாப்பிள்ளையும் அப்புறமேட்டுக்கு அனுப்பி விடுவான். நான் இப்போதைக்கு போய் கட்டில மட்டும் தூக்கிட்டு வாரேன்.
சரி, அப்போ கட்டில் மெத்த தலைவாணி ரெண்டு வாங்கிட்டு வந்துருங்க.
தலைவாணிங்கம்மா வாங்கணும்? என் வீட்டில் தலைவாணி தான் இருக்குல்ல.
லூசு மாதிரி பேசாதீங்க, அதெல்லாம் பழசு, புதுசு ரெண்டு வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, வேற எதுவும் வாங்கிட்டு வரணுமா? கறி எதுவும் எடுத்து ஆக்குவோமா என்ன?
அவங்க நேற்று அவரும் சாப்பிடலை, பிள்ளையும் சாப்பிடலை. ஏதோ சாப்பிடணுன்ற கடமைக்கு மூணு சப்பாத்தி வச்சதுலேயே வந்துட்டு அரை சப்பாத்தி தான் சாப்பிட்டாரு. நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்ற பையன் வேற. அவங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நான் இதை சமைச்சேங்க, அது பண்ணேங்க, இது பண்ணேங்கன்னு. பிள்ளைங்களை சமைச்சு சாப்பிட வைக்கிறதுக்கே அவங்க ஒரு இது வழி ஆயிடுவாங்க. காலையில் மத்தியானம் ராத்திரின்னு வ ரகரகமாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் அப்படியெல்லாம் எதுவும் ஆக்குனதில்லை. ஒரு நேரம் ஆக்குனா அதே ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கிட்டு சூடு பண்ணிக்கிட்டு சாப்பிடுவோம். அவர் நல்லா வாய்க்கு ருசியாக சாப்பிட்ற பையன். அதனால் காய்கறி கொஞ்சம் வாங்கிட்டு கறி எதையும் எடுத்துகிட்டு வாங்க.
ம் சரி சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீங்களாம் ஒன்றும் துணி எடுக்க வேணாம், பிள்ளையும் மாப்பிள்ளையும் அனுப்பி விடுவோம். நீங்கள் இதை மட்டும் வாங்கிட்டு ஒடியாங்க டக்குன்னு, நான் சமைக்கிறதுக்கு.
ஆ ஆ சரி சரி. இந்த நேரத்தில் வேற கடை திறந்துருப்பானா என்னன்னு தெரியல. நான் அதனால கறி மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன், அப்புறமேட்டு கட்டில தூக்கிட்டு வந்துடுறேன்.
இப்போதைக்கு என்ன தோசை ஊற்றிக்கலாம். இந்த சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், இந்த இட்லி பொடி கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு ஏதாவது ஓட்டிக்கலாம். மதியானத்துக்கு தானே, அதனால் மொத்தமாக வாங்கிட்டு வந்துருங்க. நூறு வாட்டி போய்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காம.
ம் சரி சரி.
நம்மளை மாதிரி ஏழை குடும்பத்து வீட்டுக்கெல்லாம் வசதியான பிள்ளைங்க வந்துச்சுங்கன்னா அதுங்க எப்படி தான் வாழுங்கன்னு தெரியலப்போ. பாவம், பார்க்கவே சங்கட்டமாக இருக்குது இந்த பையனை. எப்படி தூங்கிட்டு இருக்காரு பாரு. அவங்க அப்பா நல்லா பிள்ளைங்க சொகுசாக இருக்கணும்னு நல்ல வீடு வாங்கி போடுறதா இருக்கட்டும், துணிமணி எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், போக வர வண்டி வாகனம்னு எல்லாம் செஞ்சார். நம்ம வீட்டில் அப்படி செய்யறதுக்கெல்லாம் நமக்கு பக்கு இல்லை. எப்படியோ இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த வித்தியா வேற பாலை கறந்துட்டாலா என்னன்னு தெரியல. பாலை கறந்துட்டானா வாங்கி டீயை வச்சு கொடுத்து மாப்பிள்ளையும் எழுப்பணும். என் சோக கதையை கேட்க யாரும் இல்லையே, ஆமா யாரும் இல்லையே. அத கேட்டாதான் தாங்காதையா உங்க மனமே, உங்க மனமே. ஒரு காலத்துல எப்படி இருந்தேன், அவளுகளையெல்லாம் அடிமையா வச்சுக்கிட்டு, காலமுக்க வச்சுக்கிட்டு, சொன்ன வேலையில செய்ய வச்சுக்கிட்டு அதிகார தோரணையோட இருந்தேன். இப்படி மொத்தத்தையும் அடக்கி இப்படி மூலையில உட்கார வச்சுட்டாங்க. நான் யாரு, எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என் கதி இவளுக்கெல்லாம் புழுக்க வேலை பார்க்க வேண்டியதா போச்சு. இவளை எந்த ஊரு எந்த காட்டு சிரிக்கின்னு கூட தெரியல. இந்த மண்டைக்கு டை அடிக்கிறவளுக்கெல்லாம் நான் போய் கால் அமுக்கிறேன்.
கஷ்டம் வரலாம், ஆனா இப்படி ஒரு கஷ்டம் வரணுமா? அடி மேல அடி விழுகுது, மிதி மேல மிதி விழுகுது. ஐயோ ஆண்டவா, எனக்குன்னு எங்கிட்ட இருந்து தான் வாரானே தெரியலையே. ஒவ்வொரு நிமிஷமும் கைய காலை ஓங்கி போடுற. நமக்கு பாடி தான் ஸ்ட்ராங், பில்டிங் வீக்குன்னு மத்தவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் வச்சு செஞ்ச காரணத்துக்காக இன்னைக்கு இந்த சிறுக்கி மவ என்னை வச்சு செய்யறா. இவளை அழிக்கிறதுக்கு ஒருத்தி வரமாட்டாளா அப்படின்னு இருக்கு. ஏய் உள்ள போடி. இப்ப இங்க உள்ள போறியா இல்ல தூக்கு மாடிக்கு போறியா? நான் போயிட்டேன், நான் போயிட்டேன். பாரு, ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாலும் வச்சுக்க, அப்படியே எட்டிக்கிட்டு மிதிச்சு விடுவேன். ஒழுங்கு மரியாதையே இருக்கணும். சத்தம் கித்தம் வந்து மூச்சு கீது வெளியே வந்துச்சு அட்டக்கி போடுவேன், அட்டக்கி. உள்ள போ. யாருடா அது? நல்லா வண்ட வண்டையா வாங்கிட்டு வருது. இது என்ன பஞ்சு மிட்டாய் மாதிரி மண்டைய வச்சுக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு வருது? யாரா இருக்கும்? இதை விட்டு எப்படிதான் போப்பாரே தெரியலையே. இப்படி செயலுக்குள்ள வந்து அறுத்து போட்டாங்களே. அடியே, இப்ப எதுக்குடி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? செத்தா போயிட்டேன், உசுரோட தானே கிடக்கேன். நீ செத்தா நான் எதுக்குடி ஒப்பாரி வைக்கிறேன்? நான் அன்னைக்கு தாண்டி கொண்டாட்டத்துல குதுகலிப்பேன். அக்கா, ஒப்பாரி வைக்கிறது நான் இல்லக்கா, நம்ம ரூமுக்கு புதுசா வந்திருக்க ஆளு. யாருடி அவ? ஓய், அடச்சி இங்க வாடி. ஐயோ ஐயோ ஐயோ, நேத்து எப்படி இருந்த இன்னைக்கு எப்படி ஆயிட்டதே? ஏன் இவ ஓவரா அழுவுறாளே? என்னடி இவ கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வராம நிக்கிறா? சரியான திமிரு பிடிச்சவளா இருப்பாளோ? ஆமாக்கா, அப்படியே தான் இருக்கும் போல இருக்கு. வேணும்னா தூக்கி போட்டு நாலு சாத்து சாத்துறீங்களா? ஏய், உனக்கெல்லாம் கொஞ்சம் இடம் கொடுத்தா என் தலைமையில ஏறி உட்காருவ. ஆ, அவளை தூக்கி போட்டு நான் மிதிக்கணும், அந்த வாடை நம்ம என்ன தூக்கி போட்டு மிதிக்கணும், அதை நீ பார்த்து கொண்டாடணும். எப்படி நேக்கா கோத்துள்ளன்னு பாக்குறியா? தொலைச்சு விடுவேன், தொலைச்சி. சரியா? நான் கூட நேக்கா கூத்து விட்டு அடி வாங்க வச்சிடலான்னு பார்த்தேன், தப்பிச்சு உஷாராயிட்டாளே. நாடி மைண்ட் வாய்ஸா? இல்லக்கா, சும்மா சும்மா அப்படியே எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு. பொடி முதல்ல அவளை போய் கூப்பிடுறீ. இந்தாமா, ஏய் ஏய் இந்தாமா. இனி நான் என்ன பண்ணுவேன்? எங்கிட்டே போவேன்? இது சரியான செவிட்டு குந்தானியா இருப்பா போல இருக்குடி அவ. கூப்பிட்டா கூட கூப்பிட்ட குரலுக்கு வர திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா. அப்படியாதாக்கா இருக்கும் போல இருக்கு. ஏடி, எந்திரிச்சு போய் அவளை கூப்பிட மாட்டியாடி? உக்காந்த இடத்துல கூப்பிட்டுக்கிட்டு போடி முதல்ல எந்திரிச்சு. இந்த போறேங்க போறேன். இந்தாமா ஏய்.
ம், இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதே. தங்கம். நான் தங்கம்னா என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? அடியே தங்கம், என்ன தெரியலையாடி? தெரியலையேடி. அடியே, அம்மாவை பார்த்து என்னடி டீ போட்டு பேசுறவ? அம்மாவ என்ன பெத்தவள எப்பயும் மண்டைய போட்டாளே. அவ மண்டைய போட்டாடி, ஆனா நான் மண்டைய போடலடி. என்ன இன்னமுமா தெரியல? ஆனா தெரியலன்னு சொல்ற, என்ன தெரியல தெரியலன்னா என்ன அர்த்தம்? அடியே, நான் தாண்டி சாந்தா. என்னது சாந்தாவா? என்ன இது கோலம்? அந்த கதையை ஏண்டி கேக்குற? அப்புறம் எதுக்கு சொல்ற? ஐயோ, அதை கேளுடி, அதை கேளுடி. என்னாச்சு தெரியுமா? என் மருமகளை கூட்டிட்டு போய் செக் பண்ணணும்னு நினைச்சேடி. வயித்துல குழந்தை ஆனா போட்டாடி. அந்த போலீஸ்கார குத்தாடிக்கிட்டே அந்த நெட்ட படுகிற டாக்டர் போட்டு கொடுத்துட்டாடி. அடி சும்மா கிண்ண கிண்ணன்னு உழுது ஜெயில தூக்கி போட்டாங்கடி. அடியே, என்னடி சொந்த கதை சோகதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க வாங்கடி. யாருடி அவ? அவதாமா, அவகிட்ட வாடி எடுத்தாவா பெரு அக்க போறா இருக்குது. கண்டல சிரிக்கி பாடா படுத்தி எடுத்து சாவடிக்கிறா. டானாமா அவ டானு, ரவுடிகளா ரவுடியாமா. அப்படி உள்ளவ கிட்ட என்னை கோத்து விட்டுட்டாங்கம்மா. அதெல்லாம் சரி, இத்தனை நாள் நான் என்ன ஜெயில கிடந்தேனே, ஒரு நாளாவது இங்கிட்ட வந்து பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சா? இல்ல வெளியே எடுக்கணும்னு தான் தோணுச்சா? நீ எல்லாம் ஆத்தாவாடி, நீ எல்லாம் ஆத்தாவா? சொல்லுடி, சொல்லு. அடியே, இப்ப இருக்க நிலைமையில என்னையவே ஒருத்தர் வெளியே எடுக்கணும்ன்ற மாதிரி இருக்குடி. இதுல நீ வேற ஏண்டி? என்னைய நேத்து அடிச்சு கூட்டிட்டு வந்து உள்ள விட்டுட்டு போயிட்டாங்கடி. என் பையன்காரன் கிட்ட போய் என் மருமக சொல்லாமையா இருந்திருப்பா. ரெண்டு பேரும் இதுதான் சாக்கினி கிட்ட வந்து எட்டி கூட பார்க்கலடி. காலங்காத்தால அடிச்சு துப்புல ஏத்தி கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டாங்கடி. இங்க இருந்து எப்படி போறது? இங்க இருந்து போகணும்னா உசுரோட போக முடியாது. உசுரை விட்டுட்டு தான் போகணும். வாயை மூடிக்கிட்டு வா, அவ கூப்பிடுறா. போகலன்னு வச்சுக்க, தூக்கி போட்டு மிதிப்பா.
டா வித்யா, வித்யா. ஆமா சொல்லுமா. ஏண்டி இன்னமும் பாலை கறந்துட்டு இருக்க? கொஞ்சோண்டு பாலை கறந்தோடனே கொடுத்து விட்டீங்கன்னா நான் அந்த தம்பிக்கு காப்பி எதுவும் வச்சு கொடுப்பேன்ல. நீ பாட்டுக்கு வச்சுட்டு கறந்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க. ஆ ராத்திரியெல்லாம் அவர் தூங்கவே இல்லைம்மா, அழுதுகிட்டே இருந்தார். அதான் சரி தூங்கட்டும்னு விட்டுட்டேன். தூங்கிட்டேன்னு விட்டுட்டேன்னு சொல்கிற. என்னதான் இருந்தாலும் காலையில் விடுஞ்சோன்னே ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுத்து எழுப்புனா தானே அவரும் எந்திரிப்பார். இல்லைன்னா என்ன நினைப்பார்? நம்ம வீட்டிலே இருந்தால் நம்ம அம்மா நமக்கு தூங்கி எந்திரிக்கும் போதே காப்பியை வச்சு கொடுத்து எழுப்புவாங்க, வைப்பாங்க. இப்படி நம்ம வந்து உக்காந்துருக்கோம், நம்ம இவங்க ஒன்றும் கண்டுக்கல வைக்கலன்னு அவர் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டார்.
ஆ தூங்கிட்டு தானம்மா இருக்காரு, தூங்கி எந்திரிச்சோன்னே வச்சு கொடுப்போம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுடி. நமக்கு என்ன வந்துச்சு, அவங்க பாட்டுக்கு இருக்கட்டும்னு நம்ம நேர நேரத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கணும். அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம வீட்டில் நம்ம பார்த்து போன்ற நம்பிக்கை வரணும். உன்னைய நம்பி வந்திருக்காரு, நம்ம தானே பார்த்துக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், பாலை கறந்தோடனே கொடு, நான் கொண்டு போயிட்டு காப்பியை வச்சு கொடுக்குறேன். அப்புறமேட்டு கொடுத்து தம்பியை எழுப்பு. ம் சரிம்மா. உங்கள் அப்பாவும் கட்டில் வாங்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. கட்டிலா? எதுக்குமா? ம் நான் உங்கள் அப்பனும் படுத்துக்கிறதுக்கு தான். மா டி, அந்த தம்பி அவங்க வீட்டில் சொகுசாக வாழ்ந்த பையன், நம்ம வீட்டில் அம்பிட்டு வசதியும் இல்லை. அதனால தான் சரின்னு ஒரு இதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அம்மா காசு இல்லாத சூழ்நிலையில எதுக்குமா? ஏண்டி அவங்க வீட்டிலலாம் சொகுசாக வாழ்ந்த பையன்டி, நம்ம வீட்டில் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்குன்னு அவங்கள அப்படியே விட்டுற முடியுமா? இதுதான் எங்கள் நிலமை, இதுதான் எங்கள் நிலமைன்னு. என்னால் உங்களுக்கு தானம்மா கஷ்டம். இதில் என்னடி கஷ்டம் இருக்குது? முறைப்படி உனக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா கட்டில், மெத்தை, தலவாணி, பாயின்னு தொட்ட தொண்ணூறும் வாங்கி கொடுத்து தான் அனுப்பணும். இப்படி தான் திருப்ப தடபடன்னு ஆகிப்போச்சு. அதுக்குன்னு செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்க முடியுமா? மா அதுக்குன்னு நம்ம தகுதி அறிஞ்சு இருக்கணுமா. தகுதிக்கு மீறி கடனை வாங்கிட்டு பின்னாடி கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கையில் இருந்த ஆறாயிரம் ரூபா தான் எடுத்துகிட்டு போயிருக்காரு உங்கள் அப்பா. அதில் தான் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காரு. மரக்கட்டெல்லாம் வாங்கினா ஊருப்பட்ட செலவாகும்னு இரும்பு கட்டில் தான் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காரு. அதுவும் இல்லாமல் குழுவில் தான் லோன் கேட்கலான்ட்டு இருக்கேன். லோன் எதுக்கு? ஏண்டி ரூமை தடுத்து விடணும்ல, அதுக்கு தான். ஏம்மா ஏம்மா? ஏண்டி இப்போ நான் எல்லாரும் ஒரே ரூமில் புழங்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இருந்தால் எப்படி? அந்த தம்பிக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும்ல, அதான் ரூமை தடுத்து இந்த சைடு நாங்கள் ஒரு ரூமை மட்டும் ஒதுக்கி விட்டுறலாம். நீங்கள் ரெண்டு பேருக்கும் அங்கே கட்டில் போட்டால் நீங்கள் அங்கிட்டு இருந்துக்குவீங்க. நாங்கள் இங்களும் வந்துட்டு பகலில் ஏதாவது ஒரு வேலை வெட்டிக்கு போமா வருவோம், நீங்கள் தூங்குவீங்க. அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதுக்கு தான். ரொம்ப செலவு இழுத்துக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதில் என்ன செலவு இருக்குது? எப்பயா இருந்தாலும் பண்ணுறது தான், பண்ணிட்டா போச்சு. என்னமோ பண்ணுங்க. சரி சரி, சீக்கிரம் பாலை கறந்து கொடு. ஆ பாலெல்லாம் வேற கொண்டு போய் ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். நீ போய் கொடுத்துட்டு வந்துடுறியா? ஏண்டி நீ போய் கொடுத்துட்டு வர வேண்டியதானே? மா நேற்று நடந்த விஷயத்த நினச்சிட்டு எனக்கு வெளியே போகவே பயமாக இருக்குமா. எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்கன்னு. ஆமாம், அது வேற ஒன்று இருக்கே. இந்த ஊர்க்காரிங்களுக்கு பேசவா வேணும்? வா நம்ம வீட்டு ஒரு விஷயம்னா வாய்க்கு அவள் கிடச்ச மாதிரி போட்டு மின்னே செழிப்பாளுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானாவது போய் கொடுத்துட்டு வரேன். சீக்கிரம் பண்ணு சரியா? நான் வச்சின்னா காப்பி தண்ணி தம்பிக்கு வச்சு கொடுத்துருவேன். பாலை கொடுத்தீங்கன்னா நான் போய் ஊற்றிட்டு வந்துடுவேன். நீ அதுக்குள்ளே தம்பிக்கு தோசை ஊற்றி கொடுத்துரு. ஏன்னா சட்னியெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். முட்டை தோசை வேணும்னா போட்டு கொடு. வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காய தோசை என்ன கேட்குறாரு செஞ்சு கொடு. அது வேண்டாம் இது வேண்டாம்னு சொன்னாலும் நீ வம்படியாக செஞ்சு கொடுத்துரு. ஆ அவங்க வீட்டிலலாம் அவங்க அம்மா தினமும் காலையில் மத்தியானம் ராத்திரின்னு ஒவ்வொரு நேரமும் உட்காந்து பிள்ளைங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. ம் சரிம்மா.
இந்த எதுக்கு இத்தனை குடத்தை தூக்கிட்டு வரீங்க? ஒண்ணு ஒண்ணா தூக்கிட்டு வந்தா பத்தாதா?
இல்ல மகா, எல்லாம் ஏகப்பட்ட வேலை கிடக்குது. இதை ஒன்றை மட்டும் பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. அப்புறம் பூமாரி வேற ஸ்கூல்ல கூட்டிட்டு போய் விடணும். இன்னைக்கு வேற ஸ்கூல் இல்ல.
அதுக்குன்னு இப்படி மொத்தமா எடுத்துட்டு வரணுமா? அங்கிட்டு வச்சா நான் கூட நவுத்தி கூட கொண்டு போய் வச்சிருவேன்.
கம்முன்னு இருந்த மாதிரி நேரத்துல நீ வேற குடத்தெல்லாம் தூக்கக்கூடாது. பூமாரி வீட்டுல இருந்தா அவ ஏதோ இந்த சின்ன குடத்துல எடுத்துட்டு வந்து ஊத்துவா. இப்போ அவளும் பள்ளிக்கூடம் போயிருவா. அதுக்கப்புறம் நீ ஒத்தால கடந்துக்கிட்டு என்ன பண்ணுவ? இருக்கும்போதே எல்லாத்தையும் வேகமா முடிச்சிருவேன்.
பார்த்து பார்த்து பொறுமையா போங்க.
ம் ம் சரி சரி.
மாதிரி யூனிஃபார்ம் எப்பமா தருவாங்களாமா?
இன்னைக்கு தருவாங்களா அண்ணி? இன்னைக்கு தந்தாங்கன்னா தச்சு போட்டுட்டு வரணும் நாங்க.
சரி சரி. அண்ணி இன்னைக்கு வரட்டுமா இல்லை நீயே போய்க்குவியா?
அதெல்லாம் வேண்டாம் அண்ணி, அரவிந்த் கிளாஸுக்கு தான் இன்னைக்கு என்ன அனுப்புவேன்னு சொன்னாங்க. அதனால நான் அரவிந்த் கூடயே போய்க்குவேன்.
ம் சரி. படிக்கிறது நல்லா படிக்கணும் சரியா?
நீ முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரீட்சைலாம் எழுதுனேன்ல லீவுல எல்லாம் போய், அதெல்லாம் வந்து நல்லா எழுதுனனால அதெல்லாம் படிச்சுக்குவ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சனிக்கிழமையானா வந்து ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும், அதுவும் நீ போனீன்னா தான் நல்லா படிக்க முடியும், சாயங்காலம் டியூஷனு போ அப்படின்னு சொன்னாங்க.
டியூஷன்னு சொல்லக்கூடாது, டியூஷன்.
ஆ எனக்கு போக போக வந்துடும் நீ.
சரிடா சரிடா.
நீ இப்பெல்லாம் அடிப்பாங்களா நீ பள்ளிக்கூடத்துல?
அதெல்லாம் அடிக்க மாட்டாங்கடா, நல்லா படிச்சா எதுக்கு அடிக்க போறாங்க?
ம் சரிங்க நீ. ஓஹோ, அப்ப இந்த குந்தாணி இந்த வேலை பார்த்துருக்கா. ஏண்டி முடியெல்லாம் நரைக்கும் போதே இந்த வேலை பார்க்கறியே, முடியெல்லாம் நரைக்காம இருந்தா என்னென்ன வேலை பார்த்துருப்ப? ம் என்னடி இவ இப்படி பேசுறா? இதை விட கேவலமா பேசுவா. ஏதோ வயசு பொறுத்து உங்ககிட்ட பொறுமையா பேசுறா. ஏண்டியே நீங்க சொல்ற கதைகளெல்லாம் கேட்டா இவ்வளோ கேவலமான பிறப்புகளெல்லாம் நான் பார்த்ததே இல்லடி. எப்படி இப்படி இருக்கீங்க? இன்னத்துக்கும் நான்லாம் கூட சொத்து சொகனி எதுவும் இல்லை. ஏதோ நமக்கு சண்டை கோவம் கை காலை நீட்டி போடுவோம். நீங்க ரெண்டு பேரும் சொத்து பத்துன்னு எல்லாம் வச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்புறம் ஏண்டி உங்களுக்கு இந்த வயித்தெரிச்சலு? எப்படியோ ஒண்ணு, அந்த பிள்ளை ஏதோ தப்பிச்சிருச்சு. இல்லைன்னா என்ன வேலை பார்த்து விட்டுருப்ப? ஏ கிழவி, இனிமே நீ தான் எனக்கு எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும். அக்கா, அப்ப நான் தப்பிச்சிட்டேனாக்கா? யாரடி அப்படி சொன்னா? அக்கா, எல்லா வேலையும் இந்த அம்மா பார்க்கணும்னா அப்ப எனக்கு எந்த வேலையும் இல்லதானக்கா? அடியே, அவ எனக்கு எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும். ஆனா நான் பண்ண வேண்டிய புழுக்க வேலையெல்லாம் யார் பாப்பா? யாருடா பாப்பா? நீ தாண்டி பார்க்கணும், நீ தான் பார்க்கணும். ரெண்டு பேரும் மூச்சு பேச்சு ஏதாவது என்ன பத்தி விட்டீங்க, ரெண்டு பேர் கழுத்தையும் கொதறிடுவேன் கடிச்சு. என்னடி என்ன?